ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்க. இதுதான் முடக்கொத்தான் கீரை. இங்கே வந்து பாருங்க, பார்த்தீங்களா முடக்கொத்தான் கீரை. இது நீங்கள் யாராவது வாங்கி சமைச்சு சாப்பிட்டுருக்கீங்களா நண்பர்களே? நான் இன்றைக்கு தான் வாங்கியிருக்கிறேன் முதல் தடவையா. பார்த்தீங்களா, இந்த இலை கிட்டத்தட்ட பார்க்க போனால் அந்த மல்லி இலை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க அந்த துளிரெல்லாம். எங்களோட ஐயா முந்தி சொல்லுவார் நண்பர்களே, முடக்கத்தான் கீரை ரசம் வச்சு குடிக்கணும் அடி முடக்கத்தான். நான் சொல்லுவேன், ஐயா அப்படி ஒரு கீரையே இல்லை, நீ சும்மா சொல்கிறேன்ட்டு. ஆனால் இருக்கு இருக்குன்னு சொல்லுவார். உண்மைக்கு நானே இன்றைக்கு தான் முதல் தடவை இந்த முடக்கத்தான் கீரை வாங்கியிருக்கிறேன். இதில் ரசம் வச்சு தான் சாப்பிடலாம்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற இந்த முடக்கத்தான் கீரையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட்டுகளில் சிங்களாக்கள் அந்த பானையில வச்சு காய்ச்சி விற்பினம் கொலக்கஞ்சி என்று சொல்லி, அது இதுல தான் செய்யறேன்னு சொல்லி அந்த கீரை கடைக்காரன் சொன்னார். பானைகளில் காய்ச்சி காய்ச்சி வச்சு விப்பினம் அந்த கீ அந்த கொலக்கஞ்சி, இலக்கஞ்சி கொலக்கஞ்சி அப்படின்னு சொல்லினா அதெல்லாம் இந்த கீரை போட்டு தான் செய்யறதா. ஆனா எனக்கு அதெல்லாம் செய்ய வராத நண்பர்களே, நான் ரசம் தான் இன்றைக்கு செய்ய இருக்கேன். அதை விட இதுல வேறு ஏதாவது செய்யணும் செய்யலாம்னு உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அடுத்த தடவை வாங்கும்போது அதுகளை செஞ்சு ட்ரை பண்ணி பார்ப்பேன். சரியா? இன்றைக்கு ரசம் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். நீங்க யாராவது சாப்பிட்டு இருக்கீங்களா? சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்தீங்களா முடக்கொத்தான் கீரை.